Hi viewers, friends, இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் ராதாபுரம் தாலுகா வள்ளியூர்லேருந்து திருச்செந்தூர் போகக்கூடிய மாநில நெடுஞ்சாலை ஸ்டேட் ஹைவே டபுள் ரோடாக்கும். இந்த டபுள் ரோடு ரோடு தேசிய மாநில நெடுஞ்சாலையில் தான் இந்த ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு வருது. ஃப்ரண்டேஜ் வந்து சுமாராக இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு அடி ஃப்ரண்டேஜ். லேண்டு வந்து கரெக்டாக ஒரு இரநூறு மீட்டர் உள்ளே இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜ் அவங்க பாதையாக வாங்கி, காரணம் இப்போ வந்து அந்த லேண்ட் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் மாநில நெடுஞ்சாலை டச்சில் வர்றது போல் ஆயிற்று. தனி பாதை வாங்கியிருக்காங்க. வாங்கி உள்ளே வந்து இடம் வந்து அகலமாக விரிவடைகிறது. உள்பக்கம் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குது, பல விவசாயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. உள்ள ஒரு கால்வாய் போகுது. அதாவது ஒரு குள ஒரு சைடிலிருந்து இன்னொரு குளத்திற்கான ஒரு கால்வாய். எப்பொழுதும் தண்ணி உங்களுக்கு நிலத்தடி நீர் வந்து கிடைக்கும்படியாக நல்ல அந்த கால்வாய் ஒன்று, சின்ன ஒரு கால்வாய் கவர்மெண்ட் வந்து அந்த குளத்துக்கு போவதுக்கு வேண்டி அடுத்த ஒரு குளத்திலிருந்து, அதாவது உங்களுக்கு இந்த டேம் ஒன்று இருக்குது பாருங்க பக்கத்தில், கோட்டைக்கரிங்குளத்தில் இருக்குது நம்பியாறு அணை. இந்த அணையில் உள்ள மறுகால் தண்ணி உள்ளே கொண்டு போகும்படியாக ஒரு அமைப்பு உள்ளே இருக்குது. அந்த கால்வாய் நமக்கு உள்ளோடி போகிறதுனால நமக்கு லேண்டு வந்து ரெண்டு பக்கமும் உங்களுக்கு வந்து நிலத்தடி நீர் நல்லா கிடைக்கும்படியாக மொத்தம் பஸ் ரோடு தான் பார்த்தீங்களா, அது திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்டும் போயிட்டு இருக்குது. ஒரு நூற்றி இருபது ஏக்கர் வந்து வந்திருக்குங்க. ஒரு ஏக்கர் வந்து பதினஞ்சு லட்ச ரூபா, ஒரு சென்ட் பதி பதினையாயிரம் ரூபா கேட்குறாங்க, பேசிக்கலாம். ஸோ நல்ல ஒரு இடம். காரணம் மெயின் ரோடு, அதாவது ஸ்டேட் ஹைவேல எல்லாம் வந்து ஹைவேஸ்ல எல்லாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு குறைஞ்ச இடங்கள். இப்போ ஒரு அஞ்சூறு ஏக்கர் ஆயிரம் ஏக்கர் இருக்குன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு குறையும். இந்த நூறு ஏக்கர் இப்படி வந்தாலே விலை வந்து அதுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் இது வெறும் நூற்றி இருபது ஏக்கர் தான் உங்களுக்கு ஒரு குடும்ப சொத்தாகும் இது. ஸோ இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த குடும்ப சொத்தை இதில் ஒரு ஆள் பவரில் வாங்கி ஒரு ஆள் கைவசம் கொண்டு வந்து ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஆள் மட்டும் கையெழுத்து போடும்படியாக, ஒரு ஆள் மட்டும் கையெழுத்து போடும்படியாக அவங்க அதை செட் பண்ணிடுவாங்க. நம்ம அதை பார்க்காண்டா ரெஜிஸ்ட்ரேஷன் ஒரே ஆள் தான் வரும், ஃபேமிலி தான், ப்ராப்ளம் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. நீங்கள் வந்து இந்த இடம் மட்டும் உங்களுக்கு வந்து ஓகேனா, காரணம் விலை வந்து இது உங்களுக்கு வந்து ஃபைனல் விலை கிடையாது. உங்களுக்கு இடம் பார்த்து பிடிச்சுன்னா உங்களுக்கு நம்முடைய லேண்டில் வலது பக்கம் பாருங்கள், அது தென்னந்தோப்பாக்கும், அது இன்னொருத்தருடைய தென்னந்தோப்பு.
என்ன பார்த்தீங்களா, இது வந்து இன்னொருத்தனுடைய தென்னந்தோப்பு. இது நமக்கு ஒரு சைடு பார்டர். ஸோ இந்த இடம் வந்து நல்ல ஒரு விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு இடமாக இருக்கிறது. விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு இடமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து இது நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும். நீங்கள் இந்த இடத்த வந்து பாருங்க. இதுதான் அந்த கால்வாய், உள்பக்கமாக வருகிற கால்வாய் வந்து இதுதான் அந்த உள்பக்கமாக வருகிற கால்வாய். எப்பொழுதுமே அந்த நீரோட்டம் உங்களுக்கு இருந்துட்டு இருக்கனால உங்களுக்கு நிலத்தில் நிலத்தடி நீர் நல்லா இருக்கும். விவசாயத்துக்கும் நல்ல இடம். வேற எந்த பர்பஸ்னாலும் நீங்கள் வந்து பண்ணிடலாம். ஏன்னா பதினஞ்சு ரூபா அவங்க கேட்டாலும் இது பதினஞ்சு நிரந்தர அமௌண்ட்டே கிடையாது. உங்களுக்கு நல்ல கணிசமான அமௌண்ட்டை வந்து குறையக்கூடிய அளவில் நாங்கள் இதை உங்களுக்கு வாங்கி தரோம். ஆமாம், ஏன்னா அவங்க கேட்குறாங்க. இதனுடைய மறு சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் போய் டச் ஆகுது. மெயின் ரோடு ஸ்டேட் ஹைவேல ஃப்ரண்டேஜ், பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் ஒரு வில்லேஜில் போய் வந்து உங்களுக்கு டச் ஆகும். அந்த மாதிரி அமைப்பில் தான் இந்த இடம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு வாய்ப்பான இடம், உங்களுக்கு தவற விட வேண்டாம். ஏன்னா எப்பவும் இந்த மாதிரி ஸ்டேட் ஹைவேலெல்லாம் இவ்வளவு விலை குறைவாக கிடைக்காது. அதுவும் இந்த விலை நிரந்தரம் இல்லைன்னு சொல்லியிருக்கேன். மிக கணிசமான அளவில் விலை விலை குறையவும் செய்யும். ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் இடத்த கொண்டு காணிக்கிறோம். இதை சிங்கிள் பவரில் வந்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம், ஒரே பவரில். ஏன்னா ஃபேமிலி சொத்து, ஃபேமிலி சொத்துக்கும் போது ஒரு அஞ்சாறு கையெழுத்து வரும். அதை வந்து ஒரு கையெழுத்தில் நாங்கள் கொண்டு வரதுக்குள்ளே எல்லா காரியங்களையுமே நாங்கள் செட் பண்ணி தான் வச்சுருக்கோம். சுற்றிலும் விவசாயம் தான் நடக்கக்கூடிய இடம். சுற்றிலும் நாலு பக்கம் நல்ல விவசாயம் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ நண்பர்களே, உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் விவசாயம் மட்டும் இல்லை, வேறு பல காரியங்களுக்காக.